பட்டகதை சொல்லவா படாத கதை சொல்லவா? பட்ட கதைனா அவதிப்பட்ட கதையை, படாத கதைனா அவதிப்படாத கதையை. தொண்ணூத்தி எட்டு வரைக்கும் பேச்சுவார்த்தை என்பது ஊதியமாக இருந்தது. ஊதிய பேச்சுவார்த்தை என்றால் ஊதியமாக இருந்தது, ஊதிய பேச்சுவார்த்தையா இருந்தது. தொண்ணூத்தி எட்டுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி மூணு நடிக ஆரம்பிச்சு தடுமாற்றம். அஞ்சு வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் ஆச்சு, எதையோ பேசி அடுத்த ஒண்ணுமே நடக்காம போகும். ஒரு கருத்துல அமைச்சர் ஒரு அஞ்சு பர்சன்ட் கொடுத்தாரு. ஐயா அஞ்சு பர்சன்ட் சொல்றீங்க, அஞ்சு பர்சன்ட்ல ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபான்னாரு. அது பேசிக்கல சேருமா ஏழை சேருமா கேட்டுட்டு இருக்கும்போது என்ன செஞ்சாருப்பா, மைக் ஆஃப் பண்ணி விட்டுட்டு கையெழுத்து வாங்க ஆரம்பிச்சிட்டார். அதான் பேச்சுவார்த்தை. இன்றைக்கு பேச்சுவார்த்தையில கூட தோழர் ரோல்ஸ் ஆரம்பிச்சாரு. அனாமலிஸ் நிறைய இருக்கு போக்குவரத்து வளங்கள்ல, ஊதியத்துல மாற்றம் இருக்கு, வேறுபாடு இருக்கு, விருப்புல வேறுபாடு இருக்கு, பணியின் நிலையில வேறுபாடு இருக்கு, எல்லாத்துலயும் வேறுபாடு இருக்கு. இது களையணுமே ஆரம்பிச்சு வச்சார். அவருக்கு அப்புறம் அவர் ஆரம்பிச்சு வச்சதுக்கு உத்தாப்பாக சில ஆவணங்கள் உடனே ஆசை ஆரம்பிச்சாங்க. ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கோம், எழுபத்தி ஏழுல இது ராஜ வீட்டு பேச்சுக்கள் பேரு, அதே செட்டில்மெண்ட்ல ஹெவி செக்டர் பேர்னு வந்து ஆபீசருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே பொண்ணு தான், ஒரே டைம் ஸ்கேல். அப்பதான் டைம் ஸ்கேலே வர்றோம். அதுவே போட்டிருக்கு. பஞ்சப்படி என்பது அரசு எப்பெல்லாம் கொடுக்க மாற்றப்படுமோ அப்பெல்லாம் அவங்களுக்கு மாற்றப்படும். யாருக்கு? தொழிலாளிக்கும் ஆபீசருக்கும். அப்படி போட்டுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ஆபீசருக்கு எண்பத்தி ஆறுல விடுப்பு கொடுக்குறாங்க. ஆபீஸ் அதிகாரிகள் போல, ஆபீஸ் அரசு ஊழியர்கள் போல. அது கேட்டா ஒரு எம்டி சொன்னார், நீதான் எம்டியா இருந்தாரு. அவர் என்ன சொன்னாரு, அரசு அதிகாரிகள் போற அரசு ஊழியர்கள் எப்படி பாரு, அதிகாரிகள் மட்டும் அரசு ஊழியர் ஆயிட்டாங்களா? அதை எப்படிங்க நீங்க கூட சேர்ந்து வேலைக்கு சேர்ந்தவங்க அவங்க மட்டும் அரசு ஊழியர் ஆகிறாங்க அப்படின்னா உடனே இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இருந்து ஒரு சில ஜியோ போடுறீங்க, அறிமுகப்படுத்துறீங்க எப்படி? இது மாதிரி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சுலயா வந்து எந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வந்து பஞ்சப்படி வேற, சடமான பஞ்சப்படி அவங்களுக்கு எண்பத்தி ஆறுல விடுப்பு, எண்பத்தி ஒன்பதுல சடமான பஞ்சப்படி.
அப்ப இதை எதிர்த்து ஒரு வழக்கு போட்டு அது ஒரு மாதிரியா போய் முடிச்சு வைங்களேன். ஏன்னா ஒப்பந்தம் ஆயிடுச்சு, ஒப்பந்தமான பிறகு ஒரு ஒரு ஒப்பந்தத்தை கிளறி பார்க்க முடியாது, புனப்பரிசோதனை பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க கோர்ட்டில். அன்றைக்கு தொடங்கியதான் ரெண்டாயிரத்தி அஞ்சுல தொடங்கி ரெண்டாயிரத்தி பத்துல வந்து போக்குவரத்து தொழிலாளிக்கு சதமான பஞ்சப்படி வருது. இப்ப அவங்க எண்பத்தி ஒன்பது எண்பத்தி ஆறுல வாங்கின லீவு எண்பத்தி ஒன்பதுல வாங்கின பஞ்சப்படி தொழிலாளிக்கு என்ன கிடைக்குது? ரெண்டாயிரத்தி பத்துல. அதுலயும் வர வர பிரேக் சொல்லி போட்டு உலகம் பூரா ஆயிரத்தி எண்ணூறு ரூபா மினிமம், போக்குவரத்து தொழிலாளிக்கு கூட ஆயிரத்தி அறுநூறு. இப்படி வேறுபாடாக வந்து இன்றைக்கு என்ன ஆகி போச்சு தெரியுமா? இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்ன இருக்குமா? பாயிண்ட் எட்டு சதமானம் வித்தியாசம் இருக்கிறது. அதே அவங்களுக்கு ஆர்கியூ பண்ணாங்க, நீங்க மூணு வருஷத்துக்கு ஒரு செட்டில்மெண்ட் வாங்குறீங்க, அவங்க பத்து வருஷத்துக்கு ஒரு வாங்குறாங்க. மூணு வருஷத்துக்கு ஒரு முறை வாங்கினாலும் கூட ரெண்டு சேர்ந்து இருந்தா பத்து வருஷத்துக்கு தான் ஆகணும், ரெண்டு பேருக்கு ஒன்றாகணும் இல்லையா? மூணு மூணு செட்டில்மெண்டா வாங்கி மூணு செட்டில்மெண்ட் வாங்கி பத்தாவது வருஷம் எனக்கு அவனுக்கு ஒன்றாகணும் இல்லை. இப்ப நீங்க ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்ன ஆகுது? எனக்கும் அவனுக்கும் எட்டு பெர்சன்ட் பாயிண்ட் எட்டு பெர்சன்ட் வித்தியாசம் இருக்கு. ஏன் அந்த வித்தியாசத்தை விவேக் சொன்ன மாதிரி இந்த வித்தியாசத்தை நிவர்த்தி பண்ணிட்டு தான் பழைய பல புது ஒப்பந்தத்துக்கு போகணும். ரெண்டு செக்ரட்டரி இருக்குங்க, ரெண்டு செக்ரட்டரி தெரியும். அரசு முறைக்கு ஒரு ஒப்பந்தம் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு பின்னாலேயே வந்து ஒரு அனாமலி ஜியோ ஒன்று வரும். அந்த ஒப்பந்தத்தில் என்ன மாதிரி அனாமலி இருக்கோ அந்த அனாமலியில தீர்த்துருங்க அப்படின்ட்டு. அப்ப அந்த அனாமலியில தீர்த்தப்படுற ஒப்பந்தத்துக்கு போகணும். அந்த அனாமலியை தீர்க்க கோவம் வந்துடும் செக்ரட்டரி. டைம் போச்சு, நிறைய நேரம் பேசுறீங்க, என்ன சொல்ல? ஒப்பந்தம் பேச்சுவார்த்தை, ஒப்பந்தம் பேசுறது, ஒப்பந்தம் பேசுறது கூப்பிட்டுட்டு, அதாவது என்ன சொல்லுவாங்களே, கூப்பிட்டு எல்லாம் ஒரு விருந்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டு அல்லா பார்த்து வச்சிருவாங்களாம். கடைசியில் அதுவே எடுத்துட்டு போயிடுவாங்க, உருகிடுவாங்க. விருந்துக்கு கூப்பிட்டு விருந்து அனுபவிக்க முடியாததற்கு அதே எடுத்துக்கிறது. அது பேச்சுவார்த்தைக்கு என்று கூப்பிடும்போது பேச அனுமதிக்க என்ன அர்த்தம்? இது என்ன தெரியும், எனக்கு ஒன்றும் புரியல. அதே மாதிரிதான் சுவாமி நாயனார் பேசும்போது அதை அமைச்சர் சண்டைக்கு வந்தார். அது என்னவே தெரியும், ரெண்டு பேரும் கல்ல பிடிக்க மாட்டேது, செக்ரட்டரியும் பிடிக்க மாட்டேன், மினிஸ்டரும் பிடிக்க முடியும். கடைசியாக நயினார் சண்டையை போட்டு தான் வெளியே வந்தார்ல அமைச்சரோட. அது அதை பார்க்கும் பொழுது, இந்த சூழலை பார்க்கும்போது, இந்த மனநிலையை பார்க்கும்போது எனக்கு ஒரு கொஞ்சம் பயமா இருக்கு. நாளை கூப்பிட்டு வச்சு பேசிட்டு உங்களை கூப்பிடுறேன் இருக்காரு.
ஜாயிண்ட் சிட்டிங் சொல்லியிருக்கார், சொல்றது மாதிரி நடக்குமா தெரியல. ஜாயிண்ட் சிட்டிங் என்ன நாளைக்கே கூட அதான் கூட அது கூட கூப்பிட்டு உங்களை கூப்பிட்டு இரண்டு பேரையும் ஜாயிண்டா கூப்பிட்டுட்டு அறிவிப்போம் அப்படின்னு இருக்கார். பேச்சுவார்த்தை முடிவு சொல்ல அவர் ரெண்டு பேரும் ஒன்றா கூப்பிட்டு அறிவிப்போம். கோளாறானது ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த அம்மா சொல்லிச்சு இல்லை ஜெயலலிதா நல்லா கூப்பிட்டு வச்சு பேசிட்டு ஒரு மணி நேரம் பேச சொன்னோமா. கடைசியா சொல்லிச்சு இல்லை போங்க நம்ம டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் உங்களை கூப்பிட்டு பேசுவாங்க. சட்டசபை படிக்கட்டில் இறங்கி வரல, டிவி காட்டுற டிராப்டர் காட்டுறாரு, ஒப்பந்த டிராப்டர். அமைச்சர் கூப்பிட்டு பேசுவான்னு சொல்லி அந்த டிராப் இது கூட கூட வரல, அந்த படிக்கட்டு கூட இறங்கல. டிவி காட்டுற வந்து டிராப்டர் இருக்கு சார் காட்டு காட்டாரு. இந்த டிராப்டர் கொடுத்தா சார் டிராப்டர் வந்துருச்சு. அது மாதிரி இந்த மாதிரி ஆகுமோங்கிற பயம் வந்துருக்கு. ரெண்டு பேரையும் கூட்டு வச்சு பேசுறேன்னு பேசுறேன்னு சொல்லிட்டு நாளைக்கே கூட அறிவிக்கலாம். இல்லை ஊதியத்தை பத்தி பேசவே இல்லை, வாய் திறக்கலை. ஏன்னா நானும் பல ஒப்பந்தத்துக்கு போயிருக்கேன். நிறைய கிராஸ் கேள்வி கேட்பாங்க, என்ன கேட்குறீங்க, என்ன போறீங்க, கார்பரேஷன் கழகத்தினால முடியாது, அரசாங்கால முடியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒண்ணுமே பேசலை. சரியான ஸ்ட்ராட்டஜி. யாரு கேட்டதும் எதுவும் பேசல, செக்ரட்டரியும் பேசல, அமைச்சரும் பேசல. எங்க ரெண்டு பேரும் கூட சண்டை போட்டது அவங்க பேசுனது. கடைசியா சார் நானே எல்லாரும் கூட சண்டையா போட்டு அமைச்சர் இதான் அமைதான்ட்டார். அப்ப அவங்க பேசுறது ரெண்டு சண்டை தான். ஆனா இதை பார்க்கும் பொழுது எனக்கு என்னமோ கொஞ்சம் பயம் இருக்கு. ஒரு வேலை போக்குவரத்து ஸ்ட்ரைக் பண்ணி தான் வேலை நிறுத்தம் பண்ணி தான் இதெல்லாம் வாங்கணுமோ அப்படிங்கிற இது நிலைமைக்கு தள்ளிவிட்டுருவாங்களோ பயம் இருக்கு தோழர்களே. எப்படியோ நல்லது நடக்க முடியும் இருக்கிறோம். என்னைக்கு சார் பத்து நாள் கூட இருக்கார். அவருக்கே அவசரமா, உங்களுக்கு அவசரம் இல்லாட்டி எனக்கு அவசரம், சீக்கிரம் முடிக்கணும். ஆனா நாளைக்கு நாளைக்கு பொழுது எப்படி நாளைக்கு பொழுது எப்படி போகும்னு தெரியல. உங்களை கூப்பிட்டு வச்சு பேசி அனௌன்ஸ் பண்ணிட்டேன், இவ்வளவு போதும் உங்களுக்கு, ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருக்காரு அவர். இந்த பேசுறதுக்கு என்ன இருக்கு ராஜா அண்ணா என்கிட்ட. ஐயா ஏற்கனவே கொடுத்துட்டோம்ல, கொடுக்குறதா கொடுத்துட்டோம்ல, இந்த பேசுறதுக்கு என்ன இருக்கு, ஏன் ஒப்பந்தம் போதுங்கிறீங்க? ஒருவேளை அதை நாளைக்கு நியாயப்படுத்திட்டு வரன்னு பயம் இருக்கு. இனிமோ இப்படியும் நம்ம விட போவதில்லை, நம்ம மூணு பேரும் நம்மை விட போவதில்லை. போக்குவரத்து தொழிலாளர் தோற்றதாக வரலாறு இல்லை தோழர்களே, நிச்சயமாக ஜெயிப்போம். நன்றி.